பிரச்சனையை பார்த்து நடுங்கிறவங்களா நீங்கள்? பிரச்சனைன்னு வந்துருச்சு அப்படின்னா அது எப்படி சால்வ் பண்ணணும், அது என்ன பண்ணால் அந்த பிரச்சனையை வந்து நம்ம வந்து தடுக்க முடியும் அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாவே போச்சு, அடுத்த கண்டம் ஸ்டார்ட் ஆச்சுடா அப்படின்னு யோசிக்கிற நிலமையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம் இல்லைங்களா? சரி, இந்த பிரச்சனையை எப்படி தான் அதை சால்வ் பண்ணுறது, அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம எப்படி தன்னை காத்துக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும் இல்லைங்களா? சரி, அது வந்து நேரடியாக ஃபிலாசபி சொல்லாமல் கதை மூலமாக சொன்னால் கேட்குறவங்களுக்கும் சரி சொல்கிறவங்களுக்கும் சரி ஒரு இன்ட்ரெஸ்டிங் இருக்கும் இல்லைங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. கதை பார்க்கலாங்களா? ஒரு அழகான ஒரு நாடு. அந்த நாட்டில் வந்து ரொம்ப சீரும் செழிப்புமாக இருக்குது. அங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், ஒரு அரண்மனை இருக்குது அப்படின்னா அதில் வந்து அரண்மனை வைத்தியர்கள் இருக்க தான் செய்வாங்க இல்லைங்களா? இந்த நாட்டிலையும் அரண்மனை வைத்தியர் இருக்கார். அவர் எப்படியாப்பட்ட வைத்தியர்னா எந்த வியாதிகளாக இருந்தாலும் மருந்து சொல்லக்கூடியவராக இருப்பார். அதே மாதிரி வியாதிகளை குணப்படுத்தும் தந்திரமும் சரி மந்திரமும் சரி நல்லாவே அறிஞ்சவர். அவர் வந்து எந்த வியாதிகள்னு சொன்னாலும் சரி அதுக்கு தீர்வுகளை கண்டிப்பாக சொல்லுவார். அதன்படி செஞ்ச அனைத்து வியாதிகளும் நல்லபடியாகவே குணமாயிருக்கு. இந்த மாதிரி ஒரு புகழ்பெற்ற நிலையில் இருந்த அவருக்கு சோதனைன்னு ஒன்று வந்துச்சு. நம்ம என்னதான் ஒரு புகழ் பெற்றவங்களாக இருந்தாலும் உனக்கு வந்து அதுக்கான தகுதி இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து இயற்கையாகவே அவங்கவுங்களுக்குன்னு ஒரு டெஸ்ட்டு கடவுள் வைப்பான். அந்த மாதிரி தான் இங்கேயும் ஒருத்தர் கடவுள் வச்சுருக்காரு. என்ன டெஸ்ட் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். எல்லா நாட்டுக்கும் பகை நாடு உறவு நாடு அப்படின்னு ரெண்டு நாடு இருக்கும் இல்லைங்களா? நட்பு நாடுன்னு கூட சொல்லலாம். இதே மாதிரி இந்த நாட்டுக்கும் நட்பு நாட்டில் இருந்த ஒரு அரசருக்கு வந்து ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருக்கார். அவருக்கு வந்து பல நாடுகள்ல இருந்து வைத்தியம் பார்க்கறதுக்காக வைத்தியர்கள் வராங்க. எவ்வளவோ அற்புதமான மூலிகைகளை அனைத்தையுமே கொடுக்குறாங்க. இருந்தாலும் அரசரின் வியாதிக்கு எந்த மருந்துமே சரியான வேலையே செய்யலை. நாட்கள் போக போக அந்த அரசரின் உடல்நிலை ரொம்ப மெலிஞ்சு எப்போ வேணும்னாலும் உயிர் போகலாம் அப்படின்ற நிலைமைக்கு வந்துடுறாரு. உடனே இந்த நாட்டில் இருந்த வைத்தியரை பற்றி அந்த நட்பு நாட்டில் இருந்த வைத்தியருக்கும் அங்கிருந்த மக்களுக்கும் தெரியுது. அதனால் உடனடியாக அந்த வைத்தியரை வர சொல்லுங்கள், அவர் ஏதாவது பண்ணால் கண்டிப்பாக நம்மளோட அரசரை காப்பாற்ற முடியும் அப்படின்ற நம்பிக்கையில் அவரும் வராரு. வந்து எப்படியாப்பட்ட வைத்தியத்தையும் அவர் சுலபமாக செய்யக்கூடிய ஒருத்தர் தான் அப்படின்னு பேரும் புகழும் வாங்கின அந்த வைத்தியர் ஊருக்குள்ளே வரும்போது வந்து ஊரில் இருந்த எல்லா மக்களுமே தனக்கு தெரிந்த அறிவை வச்சு பேசுகிறாங்க. அரசர் வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்காரு, அரசருக்கு வந்த நோயை வந்து யாராலையும் குணப்படுத்தவே முடியலை, அவர் கண்டிப்பாக நம்மளெல்லாம் விட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி பல விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த வைத்தியருக்கு வந்து சிறு தயக்கம் வருது. அப்படி என்ன வியாதியாக இருக்கும், ஒருவேளை வேற மாதிரியான வியாதிகள் இருந்தால் தன்னால் குணப்படுத்த முடியாமல் போயிடுமோ அப்படின்ற அச்சமும் அவருக்கு வரவும் செய்யுது. அரண்மனைக்கும் போகிறாரு. அங்கே போய் அரசரை பார்த்த உடனே அவருக்கு இருந்த அச்சம் பயமாகவே உருவெடுக்குது. அவர் எப்படி இருந்தாருன்னா, ரொம்ப மெலிந்து உடல் முழுக்க கொப்பளங்களா அங்கங்கே சீல் வைத்து நிறைய புண்கள் வந்து பார்க்கவே ரொம்பவுமே அருவருப்புக்கு தக்க ஒரு உடலோட இருக்காரு. இதை பார்த்த உடனே அந்த வைத்தியருக்கு வந்து என்ன பண்ணுறதுனே புரியல. அவரும் பல விதமான வியாதிகளுக்கு எவ்வளோ மருந்து கண்டுபிடிச்சு கொடுத்தவர் என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியல இவரால். அவரும் பல வழிகளில் மருந்துகள் தயாரித்து கொடுக்குறாரு. இருந்தாலும் அரசரின் உடல்நிலையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இன்னும் உடல் மெலிந்து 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 ஒரு காலகட்டத்தில் அந்த அரசர் இறக்கவும் செஞ்சிடறாரு. அந்த வைத்தியருக்கு வந்து தன்னோட வாழ்நாளில் இது வரைக்கும் குணப்படுத்த முடியாத எந்த வியாதியுமே அவர் அவர் வந்து முடியாதுன்னு சொன்னதே கிடையாது. அப்படிப்பட்ட வைத்தியருக்கு இந்த வியாதி வந்து பெரும் சவாலாகவே அமைஞ்சது. அவர் இறந்து போயிட்டாரு. இவரும் தன்னோட நாட்டுக்கு திரும்பி வந்துட்டாரு. இருந்தாலும் இது என்ன வியாதியாக இருக்கும், இதுக்கு வந்து என்னதான் மருந்து, இதை எப்படி வந்து குணப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்த நாள்ல இருந்து இப்போ வரைக்கும் அவர் அந்த இதை பற்றி நினச்சிக்கிட்டே தான் இருக்காரு. இது என்னவா இருக்கும் அப்படின்னு அவர் மண்டைக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காரு. சரி, இது என்னதான் பண்ணுறது, இதுக்குன்னு ஏதோ ஒரு முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாட்கள் ஓடிட்டுருக்கு. அரசர் இறந்ததுக்கு அப்புறமா அவரோட மகன் அடுத்த தலைமுறை வரணும் இல்லைங்களா? அந்த மாதிரி அடுத்த தலைமுறையும் முடிசூட்ட அரசனாக வந்து பதவியேற்கிறாரு. பதவி ஏற்ற கொஞ்ச நாள்லேயே திரும்பவும் தன் தந்தைக்கு வந்த அதே வியாதி தன்னோட பையனுக்கும் வருது. அதே மாதிரி இந்த அரசர் அந்த நாட்டில் இருந்த அமைச்சர்களெல்லாம் சேர்ந்து இந்த வைத்தியருக்கு வந்து செய்தியும் அனுப்புகிறாங்க. இவர் வந்து போகலாமா வேணாவா, நம்ம போய் என்ன ஆக போகுது, ஏற்கனவே தன் தந்தைக்கு வந்த நோயே நம்ம என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியாமல் அவர் இறந்தும் போயிட்டாரு. போக முடியுமா, போனால் நம்மளால் வியாதிகள் குணப்படுத்த முடியுமா, நம்ம போய் அது பயனில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா நம்மளோட குற்ற உணர்ச்சியை நம்மளை கொன்னுடுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான யோசனைகளில் அன்னை முழுக்க தூங்காமல் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போது அந்த வைத்தியருக்கு வந்து பெண் ஒன்று இருந்தா.
அவள் வந்து, அப்பா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் போய் இந்த வைத்தியத்திற்கு வைத்தியம் பார்த்து சாரி இந்த வியாதிக்கு வைத்தியம் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அவள் வந்து இந்த வைத்தியர் போல எல்லாத்தையும் கற்று தேர்ந்தவளெல்லாம் கிடையாது. வைத்தியத்தை பற்றி தெரியும், கை வைத்தியங்கள் சில செய்வா. ஒரு வைத்தியம் செய்வதற்கான ஒரு விதமான முன் ஏற்பாடுகளும் சரி, ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற அனைத்து கை வைத்தியங்களும் இவளால் செய்ய முடியும். அந்த அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருந்தா. இவருக்கு வந்து நம்மளாலேயே ஒன்றும் பண்ண முடியல, நம்ம பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது, இவ போய் என்ன பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வேண்டான்னு மறுக்கிறாரு. அப்பா உங்களால் போக முடியல, போன போகிறதுக்கு உங்களுக்கு மனசும் இடம் கொடுக்கல, ஒரு முறை நான் வந்து முயற்சி தான் செய்து பார்க்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணை கேட்குறதுல அவள் பேச்சில் ஒரு நம்பிக்கை தெரிஞ்சதுனால சரின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாரு. இவளும் போகிறா, போயிட்டு வைத்தியங்கள் செய்கிறா. ஒரு கொஞ்ச நாள் ஆகுது. என்ன ஒரு ஆச்சரியம்னா, கை வைத்தியம் மட்டும் தெரிந்த அவள் பொண்ணுக்கு இந்த வியாதியை குணப்படுத்திடுறா. உடனே அங்கே அரசரும் வந்து குணம் குணமடைஞ்சு நல்ல விதமாக தயாராகிடுறாரு. அந்த நாட்டில் இருந்த படை வீரர்களை அனுப்பி அவரோட தந்தையையும் வர வைக்கிறாரு. அவரோட தந்தையும் வராரு. எதுக்காகன்னு கேட்டால், உங்களோட பொண்ணு வந்து எங்களோட அரசருக்கு வந்த வியாதியை வந்து குணப்படுத்திட்டாங்க, அதுக்கு வந்து சீரும் சிறப்பும் செய்யறதுக்காக உங்களை அவங்க வந்து உங்கள் பொண் வர சொல்லியிருக்காங்க, நீங்கள் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. போன உடனே இவருக்கு வந்து ஒரே ஆச்சரியம், நம்மளால் முடியாத, அதுவும் வெறும் கை வைத்தியம் மட்டும் தெரிந்த நம்மளை பொண்ணால் எப்படி இது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பொண்ணை போய் சந்திக்கிறாரு. போயிட்டு எப்படி இது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு கேள்வியும் கேட்குறாரு. அப்பா, நீங்கள் செய்த வைத்தியத்தை விட நான் வந்து ரொம்ப குறைவான வைத்தியம் தான் பண்ணேன், ஆனால் நீங்கள் பண்ண விதம் வேற, நான் பண்ண விதம் வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு இவளுக்கு இந்த வைத்தியருக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் தெளிவாக சொல்ல ஆரம்பிக்கிறா. அப்பா, நீங்கள் வியாதி வந்த உடனே வியாதி வந்த அரசரை மட்டும்தான் முழு கவனத்தோட பார்த்துக்கிட்டீங்களே தவிர அவரை சுற்றி என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் மறந்துட்டீங்க. நான் வந்து வந்து தங்கின உடனே அரசர் எங்கெல்லாம் போவார், எதையெல்லாம் பயன்படுத்துவார், எங்கே தங்குவார், எதையெல்லாம் உண்பார், இது எல்லாத்தையும் தான் நான் முதல்ல கண்காணித்தேன். இதில் எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, அரசர்கள் மட்டும் ஓய்வு எடுக்கக்கூடிய, அரசர்கள் மட்டும் தங்கக்கூடிய ஒரு அறை இருக்குது. அந்த அறையில் பல வருடங்களாக ஒரு விஷப்பூச்சி வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்கு. இந்த விஷப்பூச்சியோட மகிமை என்ன அப்படின்னா, இரவில் மட்டும்தான் வருமா. அதுவும் கடித்த தடம் எதுவும் தெரியாமல் பெரும் பாதிப்பை மட்டும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கடுமையான விஷம் பூச்சி. இந்த பூச்சி தான் அரசர் மட்டும் தங்கக்கூடிய அறையில் இருந்ததுனால தான் அரசரை அந்த பூச்சி தாக்கியிருக்கு. அதனால தான் அவருக்கு வந்து என்ன வியாதின்னே கண்டுபிடிக்காம போயிட்டு நீங்களும் அவரை தவற விட்டுட்டீங்க. நான் வந்து அவரோட அறையில் இருந்த அந்த பூச்சியை கண்டுபிடிச்சிட்டேன். அந்த பூச்சிக்கான வியாதி ரொம்ப பெரிய வியாதியெல்லாம் கிடையாது. சாதாரண ஒரு பூச்சி கடுக்க குடி கடிக்க குடி கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து தான். அதை கொடுத்த உடனே அவர் சீக்கிரமாகவே குணமடைஞ்சிட்டாரு. அவர் அப்போ தான் இந்த வைத்தியருக்கு புரியுது, நம்ம வந்து நோய் நோயின்னு சொல்லிட்டு நோயை மட்டுமே குணப்படுத்த பார்த்துட்டோம், ஆனால் சுற்றி இருக்கிற எல்லா விதமான சுற்றுச்சூழலையும் மறந்துட்டோம் அப்படின்னு அரசர் சாரி வைத்தியர் வந்து புரிஞ்சுக்கிறாரு. இந்த மாதிரி தான் நம்மளும் ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு உடனே அந்த பிரச்சனையில் மூழ்கி அந்த பிரச்சனைக்கு வழி தெரியாமல் விழி பிதுங்கி தி திண்டாடி எப்பா சாமி போதும் அப்படின்ற அளவுக்கு அந்த பிரச்சனைக்குள்ளேயே நீச்சல் அடிச்சிட்ருக்கோம் இல்லைங்களா? பிரச்சனைக்குள்ளே இருக்கும்போது, ஒரு டென்ஷனாக இருக்கும்போதோ இல்லை கோவத்தில் இருக்கும்போதோ நம்ம அந்த பிரச்சனைக்குள்ளேயே இருக்கும்போது அதுக்கான வழி நம்மளுக்கு சரி செய்யறதுக்கான வழி நம்ம கண்ணுக்கு தெரியவே தெரியாது இல்லைங்களா? ஒரு பிரச்சனையை முதல்ல வெளியில் வச்சு அது எதனால் வந்துச்சு, இது வந்து இது எ இது வந்து எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்றத முதல்ல அந்த கோணத்தில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்புறம் நம்ம பிரச்சனைகள் நம்மக்கிட்ட இருக்கிறத விட மற்றவங்க கிட்ட இருந்தால் நம்ம என்ன ஆலோசனை சொல்லுவோம் அப்படின்றதையும் முதல்ல மற்றவங்க கிட்ட இருக்கும்போது இருக்கும்போது தான் நம்மளோட மைண்டும் சரி நம்மளோட மனசும் சரி சரியாக கணிக்கும் இல்லைங்களா? நம்ம மற்றவங்களுக்கு அட்வைஸ் சொல்லும்போது வந்து ரொம்ப சுலபமாக சொல்லிடுவோம். ஆனால் தனக்குன்னு பிரச்சனை வரும்போது ரொம்பவுமே திண்டாடிடுவோம். அது எல்லாருக்குமே இருக்கிற ஒரு இயல்பு தான். அந்த இயல்பை வந்து நமக்கு சாதகமாக மாற்றிப்போமே. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு இருக்கும்போது நம்ம என்ன ஐடியா சொல்லுவோம், அதை வந்து நம்ம எப்படியா கையாளுவோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்மக்கிட்டேயே நம்மளும் சொல்யூஷனை நம்மளே தேடி கண்டுபிடிக்கலாம் இல்லைங்களா? இந்த பிரச்சனைகள் வந்து இப்படி தான் கையாளணும் அப்படின்றது வந்து பல விதம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதம் பிடிக்கும். உங்களோட ஸ்டைல் என்னவோ அதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம் இல்லைங்களா? சரி, இந்த கதையில் உங்களுக்கு மட்டும் கிடையாது அட்வைஸ், இது எனக்கும் தான். இந்த எல்லாருக்குமே எனக்கு எப்படி தெரியுங்களா, ஒரு படிக்கும்போதும் சரி, ஒரு கொஷினாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லும்போது அந்த யார்கிட்டயாவது சொல்லணும் அப்படின்னும் போது அதில் எழுத்து பிழையோ இல்லை அதில் இருக்கிற மைய கருத்தோ மாறுபடாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக முழுமையாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் சொல்லும்போது அதில் இருக்கிற நுணுக்கங்கள் எல்லாமே புரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம முழுசாக உள்வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்லும்போது வந்து எல்லா பிரச்சனைகளும் ஈஸியாகவே சால்வ் ஆகும் இல்லைங்களா? உங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய இருக்கும். படிக்கும்போது ஏதாவது ஒரு கொஷின் வந்து எனக்கு பிடிக்கல, இல்லை அது படிக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா யாராவது படிச்சிருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் உட்காந்து இதுக்கு என்ன இருக்குது, இது என்ன மேட்டர், இது உள்ள என்ன, இது வந்து சொல்யூஷன் எப்படி அப்படின்றத முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்குவேன். அதுக்கப்புறம் தான் படிப்பேன். அப்போ வந்து அது ரொம்ப ஈஸியாக தெரியும் எனக்கு. அந்த மாதிரி உங்கள் லைஃப்லேயும் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சுருப்பீங்க. அது படிக்கிற காலத்துலேயே நம்ம நிறைய பேர் மறந்து போயிடுறோம் இல்லைங்களா? ஷார்ட்கட் எல்லாமே படிக்கும்போது பயன்படுத்துவோம், ஆனால் வாழ்க்கையில் மறந்துடுவோம். இதுக்கப்புறமா அது படிக்கும்போது இருக்கிற மூளையை பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளும் அறிவாளி தாங்க. நன்றி, வணக்கம்.